சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொளியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொளியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், 4 இஸ்ரேலியர்களின் உடல்களை ஒப்படைத்த ஹமாஸ், நெதன்யாகு வெளியிட்ட தகவல், காசாவை கட்டியெழுப்பும் எகிப்திய திட்டம், அரபு நாடுகளுக்குள் ஏற்படும் மோதல், உக்ரைன் விற்பனைக்கு அல்ல டொனால்டு ட்ரம்புக்கு எதிர்பாராத பதிலடி கொடுத்த ஜெலன்ஸ்கி, உக்ரைனை காப்பாற்ற தயாராகும் புதிய திட்டம், களமிறங்கும் பிரித்தானியாவும் பிரான்சும், மண்ணுக்குள் புதையும் தெஹ்ரான், திடீரென தலைநகரை மாற்றிய ஈரான் போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். போர் நிறுத்த ஒப்பந்தத்தின்படி நடைபெற்று வருகின்ற பணைய கைதிகளின் விடுவிப்பின் ஒரு பகுதியாக தங்கள் பிடியில் இருக்கின்ற பணைய கைதிகளில் இறந்து போன 4 இஸ்ரேலியர்களின் உடல்களை ஹமாஸ் ஆயுத குழு இஸ்ரேலிடம் ஒப்படைக்க முடிவு செய்தது. சிரி பிபாஸ் என்ற பெண் அவரது குழந்தைகளான ஏரியல், ஹிபிர் மற்றும் ஓய்வு பெற்ற பத்திரிகையாளரான ஓடட் லிப்சிட்ஸ் ஆகியோரின் உடல்கள் இன்று ஒப்படைக்கப்படும் என அறிவிக்கப்பட்டபடி தெற்கு காசாவின் கான் யூனிஸ் பகுதியில் வைத்து 4 பேரின் உடல்களும் சர்வதேச செஞ்சிலுவை குழுக்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. அதையடுத்து தற்போது 4 பேரின் உடல்களும் இஸ்ரேலிடம் ஒப்படைக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. செஞ்சிலுவை சங்கம் மூலம் ஹமாஸால் ஒப்படைக்கப்பட்ட இறந்த கைதிகளினுடைய உடல்களை பெற்றதாக இஸ்ரேலிய ராணுவம் கூறியிருக்கிறது. பணைய கைதிகளின் உடல்கள் காசாவில் இருக்கின்ற இஸ்ரேலிய ராணுவம் மற்றும் சின்பெட் பிரதிநிதிகளிடம் ஒப்படைக்கப்பட்டன என்று ராணுவ செய்தி தொடர்பாளர் கூறியிருக்கிறார். நெதன்யாகுவின் அலுவலகத்திலிருந்து வந்த ஒரு அறிக்கையிலும் இஸ்ரேல் வீழ்ந்த 4 பணைய கைதிகளினுடைய சடலங்களை பெற்றுக்கொண்டது என்று கூறப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸ் அமைப்பினரால் கடத்தப்பட்ட போது குழந்தை ஏரியலின் வயது 4, ஹிபிர் 9 மாத கைக்குழந்தை. இந்த குழந்தைதான் ஹமாஸ் பிடியில் இருந்த மிக குறைந்த வயது பணைய கைதி என்பது குறிப்பிடத்தக்கது. அவர்களினுடைய உடல்கள் ஒப்படைக்கப்பட்ட தகவலை மிகவும் வேதனையுடன் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கிறார் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு. அதில் அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், இது இஸ்ரேல் அரசுக்கு மிகவும் ஒரு கடினமான நாளாக இருந்தது, ஒரு கொந்தளிப்பான மற்றும் ஒரு துக்கமான நாளாகவும் இருக்கிறது. வீழ்ந்த எங்கள் அன்புக்குரிய 4 பணைய கைதிகளை தாயகத்திற்கு கொண்டு வந்திருக்கிறோம். என்னுடைய இதயமும் சரி, முழு நாட்டினுடைய இதயமும் சரி கிழிந்திருக்கிறது. முழு உலகினுடைய இதயமுமே கிழிந்திருக்க வேண்டும். ஏனென்றால் நாம் இங்கு யாருடன் எதை கையாள்கின்றோம், எப்படிப்பட்ட அரக்கர்களை சமாளிக்கிறோம் என்பதை இந்த உலகம் பார்க்க வேண்டும். மிகவும் வேதனையாக இருக்கிறது. ஆனால் இதுபோன்ற ஒரு சம்பவம் மீண்டும் நடக்காமல் இருப்பதை உறுதி செய்வதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியும் குறிப்பிட்டிருக்கிறார். ஹமாஸ் அமைப்பினரால் சிறைப்பிடிக்கப்பட்ட இஸ்ரேலிய பணைய கைதிகளின் அவல நிலையின் அடையாளமாக பிபாஸ் குடும்பம் மாறியிருக்கிறதாக கூறப்படுகிறது. போரின் போது அவர்கள் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற தகவல் எதுவும் வெளியாகவில்லை. பின்னர் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலின் போதே அந்த குடும்பத்தினர் இறந்திருப்பதாக ஹமாஸ் அமைப்பு அறிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
இவற்றுக்கிடையில் காசாவை அமெரிக்கா கட்டுப்படுத்துவதற்கும் அதன் குடிமக்களை வெளியேற்றும் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பின் திட்டத்தை எதிர்ப்பதற்கும் அரபு தலைவர்கள் வருகின்ற வெள்ளிக்கிழமை, அதாவது நாளை சவுதி அரேபியாவில் கூடி விவாதிக்க இருக்கிறார்கள் என்பது முன்னர் அறியப்பட்ட ஒரு விடயம். இந்த நிலையில் இந்த திட்டம் அரபு நாடுகளிடையே ஒற்றுமையை தூண்டியிருப்பதாக கூறப்படுகிறது. அரபு நாடுகள் அனைத்துமே ஒன்றாக சேர்ந்து டொனால்டு ட்ரம்பினுடைய காசா தொடர்பான அந்த கருத்தை முற்றிலுமாக நிராகரித்திருக்கிறார்கள். ஆனால் இந்த காசாவை யார் நிர்வகிப்பது, மறுகட்டமைப்புக்கு யார் பணம் செலுத்துவது என்பதில் அவர்களுக்குள் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம் என்று கூறப்படுகிறது. சவுதி வெளியுறவு கொள்கையில் நிபுணரான உமர் ஹரீம் இந்த உச்சி மாநாடு பரந்த அரபு உலகம் மற்றும் பாலஸ்தீன பிரச்சினை தொடர்பாக பல தசாப்தங்களில் நடத்தப்பட்ட மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறார். வெள்ளிக்கிழமை, அதாவது நாளை உச்சி மாநாடு முதலில் சவுதி அரேபியா, எகிப்து, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், கத்தார் மற்றும் ஜோர்டான் ஆகிய நாடுகளுக்கு மட்டுமே திட்டமிடப்பட்டிருந்தது. இருப்பினும் தற்போது இது 6 வளைகுடா ஒத்துழைப்பு கவுன்சில் நாடுகளையும் பாலஸ்தீன ஆணையத்தையும் உள்ளடக்கியதாக விரிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. காசாவினுடைய இந்த உள்கட்டமைப்பு மீண்டும் கட்டமைக்கப்படும் போது அதன் மக்களை வெளியேற்றுவதற்கான முக்கிய காரணமாக ட்ரம்ப் கூறுகின்றது புனரமைப்பு தான். எனவே இந்த உச்சி மாநாட்டில் மறுகட்டமைப்பு என்பது ஒரு முக்கியமான பிரச்சனையாக விவாதிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் செவ்வாய்க்கிழமையன்று ஐநாவின் மதிப்பீட்டின்படி மறுகட்டமைப்பு செலவு என்பது 53 பில்லியன் டாலருக்கும் அதிகமாக இருக்கும் என்று மதிப்பிடப்பட்டிருக்கிறது. இதில் முதல் 3 ஆண்டுகளில் 20 பில்லியன் டாலருக்கும் அதிகமான பணம் செலவிடப்படும் என்றும் சொல்லப்படுகிறது. கடைசி கட்டத்தில் இரு மாநில தீர்வை செயல்படுத்த ஒரு அரசியல் பாதையை தொடங்குவது அடங்கும். இந்த திட்டத்தை ஏற்றுக்கொண்டு வெற்றிகரமாக செயற்படுத்துவதற்கு பல தசாப்தங்களில் கண்டிராத அளவுக்கு அரபு ஒற்றுமை தேவைப்படும் என்று சொல்லப்படுகிறது. இறுதியில் இந்த எகிப்திய திட்டம் எதிர்கொள்கின்ற மிகப்பெரிய சவால் அதற்கு எவ்வாறு நிதியளிப்பது என்பதுதான். மனிதாபிமான காரணங்களுக்காக குவைத் போன்ற சில நாடுகள் நிதியை செலுத்தும். ஆனால் மற்ற வளைகுடா நாடுகள் நிதி பரிமாற்றத்திற்கு முன்பு குறிப்பிடத்தக்க நிபந்தனைகளை விதிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கத்தாரிகளும் எகிப்தியர்களும் ஹமாஸுக்கு ஏதாவது உத்தரவாதம் அளிக்காவிட்டால் சவுதிகளும் எமிரேட்டுகளும் எந்த பணத்தையுமே செலவிட மாட்டார்கள் என்று ஒரு தரப்பினர் கூறுகிறார்கள். மேலும் இந்த எகிப்திய முன்முயற்சி என்பது எகிப்து, அரபு நாடுகள் மற்றும் பிற நாடுகளின் பாதுகாப்பு படைகளுடன் கூடுதலாக பாலஸ்தீன அதிகார சபையுடன் இணைந்த காவல் படையையும் கற்பனை செய்கிறது. அதே நேரத்தில் பாலஸ்தீன அதிகார சபையால் கட்டுப்படுத்தப்படுகின்ற காசா பகுதியை சவுதி அரேபியா கற்பனை செய்கிறது. போரில் முக்கிய மத்தியஸ்தராக இருக்கின்ற கத்தாரோ பாலஸ்தீனர்களே காசாவினுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்க வேண்டும் என்று நம்புகிறது. இதற்கிடையே ஹமாஸ் அமைப்பு வரவிருக்கின்ற காலகட்டத்தில் அரசியல் களத்திலிருந்து பின்வாங்கும் என்றும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் அனைத்து பிராந்திய நாடுகளும் தாங்கள் முன்மொழிகின்ற எந்த ஒரு மாற்று திட்டத்திலும் ஹமாஸை எந்த வடிவத்திலும் சேர்க்க முடியாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று நிபுணர்கள் சிலர் வலியுறுத்துகிறார்கள். இருப்பினும் இந்த தடைகள் அனைத்தையும் தாண்டி வந்தாலுமே போருக்கு பிறகு காசாவை நிர்வகிப்பதில் பாலஸ்தீன அதிகார சபையின் பங்கை இஸ்ரேல் தொடர்ந்து நிராகரித்து வருவதால் பாலஸ்தீன அதிகார சபையின் பங்கோடு இந்த திட்டம் முன்னெடுக்கப்படுமாக இருந்தால் இது உடனடியாக நிராகரிக்கப்படும் என்றே கூறப்படுகிறது.
இந்த நிலைமைகள் இவ்வாறு இருக்க, மறுபுறம் ரஷ்யாவிற்கு எதிரான உக்ரைன் போரில் இதுவரையான அமெரிக்க உதவிகளுக்கு ஈடாக $500 பில்லியன் கனிம வளங்களை டொனால்டு ட்ரம்ப் நிர்வாகம் கோருவதாக ஜெலன்ஸ்கி முதன் முதலாக அம்பலப்படுத்தி இருக்கிறார். ஆனால் குறித்த இந்த கோரிக்கைகளை தாம் நிராகரித்திருப்பதாகவும் ஜெலன்ஸ்கி தெரிவித்திருக்கிறார். இதன் காரணமாகவே ஜனாதிபதி ட்ரம்ப் கோபமடைந்திருக்கலாம் என்றும் ஜெலன்ஸ்கி தரப்பு நம்புகிறது. மேலும் அமெரிக்கா குறிப்பிட்டிருக்கின்ற தொகையில் பாதி அளவு கூட ரஷ்யாவுடனான போரில் உக்ரைனுக்கு அமெரிக்கா உதவவில்லை என்றும் கனிம வளங்களுக்கு ஈடாக பாதுகாப்பு உத்தரவாதம் அளிக்கவும் ட்ரம்ப் நிர்வாகம் மறுத்துவிட்டதாக ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி சுட்டிக்காட்டியிருக்கிறார். இதுவரைக்குமே ஆயுத உதவியாக $67 பில்லியன் பிற உதவியாக $31.5 பில்லியன் தொகையும் மட்டுமே இந்த 3 ஆண்டுகளில் அமெரிக்கா உக்ரைனுக்காக செலவிட்டிருக்கிறது என்றும் ஜெலன்ஸ்கி விளக்கம் அளித்திருக்கிறார். அது மட்டுமின்றி இதுவரை ரஷ்யாவிற்கு எதிரான போரில் 320 பில்லியன் செலவாகி இருக்கிறது. அதில் $120 பில்லியன் உக்ரைன் பணம் என்றும் எஞ்சிய தொகை அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகளின் உதவி என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இதனால் $500 பில்லியன் செலவிடப்பட்டுள்ளதாகவும் அதற்கு ஈடாக $500 பில்லியன் மதிப்பிலான கனிம வளங்களை கோருவதும் முறையான ஒரு விடயமல்ல அப்படின்னு சொல்லியும் ஜெலன்ஸ்கி கடுமையாக சாடியிருக்கிறார். கடந்த வாரம் $500 பில்லியன் மதிப்பிலான கனிம வளங்களை சொந்தமாக்கும் ஒப்பந்தம் ஒன்றை அமெரிக்கா முன்வைத்ததாகவும் ஆனால் அதில் தங்களுக்கு உடன்பாடில்லை என்று உக்ரைன் தரப்பில் தெரிவிக்கப்பட்டதாகவும் கருத்துக்கள் வெளியாகின. உக்ரைனை பாதுகாப்பது தமது பொறுப்பு என்றும் உக்ரைன் ஒருபோதும் விற்பனைக்கான விடயம் அல்ல அப்படின்னு சொல்லியும் ஜெலன்ஸ்கி இந்த நிலையில் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இதேவேளை உக்ரைனை பாதுகாக்கும் வகையில் ஐரோப்பா சார்பாக ஒரு உறுதியளிக்கும் படையொன்றை உருவாக்குவதற்கு பிரித்தானியாவும் பிரான்சும் களமிறங்கி இருக்கிறது. உக்ரைனிய நகரங்கள், துறைமுகங்கள் மற்றும் முக்கியமான உள்கட்டமைப்புகள் மீது எதிர்காலத்தில் ரஷ்யா தாக்குதல்களை நடத்தலாம் என்றும் அந்த ரஷ்ய தாக்குதல்களை தடுக்க இந்த முயற்சி முன்னெடுக்கப்படுகிறது என்றும் கூறப்படுகிறது. மேற்கத்திய நாடுகளின் அதிகாரிகள் கூறுகையில் 30,000த்திற்கும் குறைவான வீரர்கள் இதில் ஈடுபடுவார்கள் என்றும் வான் மற்றும் கடல்சார் பாதுகாப்பில் கவனம் செலுத்தப்பட அதிக வாய்ப்பு இருக்கிறது என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். உக்ரைனினுடைய வான்வழியை வணிக விமானங்களுக்கு பாதுகாப்பாக மீண்டும் திறப்பதை உறுதி செய்வது இந்த படையினுடைய நோக்கங்களில் ஒன்றாகும். அது மட்டுமின்றி உக்ரைனினுடைய உணவு, தானிய ஏற்றுமதி போன்றவற்றிற்கு முக்கியமான கருங்கடலில் கடல்வழி வர்த்தகத்தின் பாதுகாப்பை உறுதி செய்யப்படுவதும் இந்த படையின் நோக்கமாக கூறப்படுகிறது. கிட்டத்தட்ட 3 வருட போரின் போது உக்ரைனினுடைய மின்சாரம் மற்றும் பிற பயன்பாடுகள் ரஷ்யாவால் பலமுறை குண்டுவீச்சுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்றன. போர் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டால் நாட்டினுடைய மீட்சிக்கு அவர்களின் ஒருமைப்பாட்டை பராமரிப்பது மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. இந்த நிலையில் தான் எண்ணிக்கையில் ஒப்பீட்டளவில் குறைவாக இருக்கும் ஒரு படைக்கு உக்ரைன் ஆதரவளிக்குமா என்பது தெளிவாக தெரியவில்லை. ஆனால் அமெரிக்க ஆதரவை உள்ளடக்கிய 1 லட்சம் தொடக்கம் 1,50,000 பலம் கொண்ட ஒரு படையை உருவாக்கவே உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி அழைப்பு விடுத்திருக்கிறார். அமெரிக்கா சார்பில் அப்படியான ஒரு முடிவுக்கு வாய்ப்பில்லை என்றே தெரிவிக்கப்பட்டாலும் ஐரோப்பிய நாடுகள் இந்த திட்டத்துடன் முன்னேறும் என்றே கூறப்படுகிறது. மேலும் அடுத்த வாரம் அமெரிக்கா பயணப்படவிருக்கின்ற பிரித்தானிய பிரதமர் ஹெய்ட்ஸ் டார்மர் இந்த விவகாரம் தொடர்பில் ஜனாதிபதி ட்ரம்புடன் விவாதிப்பார் என்ற தகவலும் வெளியாகி இருக்கிறது. அதே நேரம் பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரோனும் அடுத்த வாரம் அமெரிக்கா செல்ல இருக்கிறார். இதற்கிடையில் போர் முடிவுக்கு வந்தால் எந்த ஒரு நேட்டோ நாடும் உக்ரைனில் படைகளை நிறுத்துவதை ரஷ்யா வெளிப்படையாக எதிர்க்கும் என்றும் கூறியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இறுதியாக ஈரானினுடைய தலைநகராக இத்தனை காலம் இருந்து வந்தது தெஹ்ரான். இதற்கிடையே ஈரான் திடீரென்று தன்னுடைய தலைநகரை மாற்ற இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. ஓமன் வளைகுடா அருகே இருக்கின்ற கடலோர பகுதியில் தான் தன்னுடைய தலைநகரை மாற்றுவது குறித்து ஈரான் ஆலோசனை நடத்தி வருகிறது. அரசியல் ரீதியாக மட்டுமின்றி பொருளாதார ரீதியாகவும் தலைநகருக்கு முக்கிய பங்கு இருக்கும். பல்வேறு முக்கியத்துவங்கள் இருப்பதால் இதனால் பல சவால்களும் இருக்கும். அதையெல்லாம் சமாளிக்க வேண்டி இருக்கும். அதன்படியே ஈரானினுடைய தலைநகராக இத்தனை காலம் தெஹ்ரான் இருந்து வந்தது. ஆனால் அங்கு தற்போது போக்குவரத்து நெரிசல் உள்ளிட்ட பல்வேறு சிக்கல்கள் இருப்பதால் ஈரான் தன்னுடைய தலைநகரை மொத்தமாக வேறு இடத்திற்கு மாற்றவிருக்கிறது. 1979 நடந்த இஸ்லாமிய புரட்சிக்கு பிறகு தலைநகரை மாற்ற வேண்டும் என்ற பேச்சு ஈரானில் பல முறை எழுந்திருக்கிறது. அண்மைய காலங்களிலும் கூட இது பற்றிய செய்திகள் வெளியாகி இருந்தன. இருப்பினும் அதற்கு மிகப்பெரிய அளவில் நிதி தேவை. மேலும் உள்கட்டமைப்பை மேம்படுத்துவதும் மிகப்பெரிய ஒரு வேலையாக இருக்கும். இதனால் தலைநகரை மாற்றும் யோசனையை ஈரான் தள்ளி போட்டுக் கொண்டே வந்தது. இந்த சூழ்நிலையில் கடந்த ஜூலை மாதம் ஈரானிய அதிபர் மசூத் பெசஸ்கியான் தலைநகரை மாற்றுகின்ற யோசனையை மீண்டும் கையில் எடுத்தார். தெஹ்ரானில் இப்போது போக்குவரத்து நெரிசல் என்பது உச்சத்தில் இருக்கிறது. மேலும் தண்ணீர் பற்றாக்குறை, உள்கட்டமைப்பு சிக்கல், தீவிர காற்று மாசுபாடு ஆகியவையும் இருக்கிறது. இவை அனைத்தையும் விட முக்கியமாக தெஹ்ரானில் நிலம் மெல்லச் சரிந்து வருகிறது. இயற்கையான நிகழ்வு மற்றும் மனிதர்களின் நடவடிக்கையால் அங்கிருக்கின்ற நிலமானது மெல்ல புதைந்து வருவதாக சொல்லப்படுகிறது. தலைநகரை மாற்றுகின்ற முடிவுக்கு இதுவும் ஒரு முக்கிய காரணமாகும். குறிப்பாக மெக்ரான் பகுதியில் ஒரு தலைநகரை தேர்வு செய்ய ஈரான் அதிகாரிகள் தற்போது ஆய்வு செய்து வருவதாக ஒரு தகவல் வெளியாக இருக்கிறது. இந்த மெக்ரான் என்பது ஓமன் வளைகுடாவில் வளர்ச்சியடையாத ஒரு கடலோர பகுதியாகும். இது ஈரானினுடைய தெற்கு பகுதியில் சிஸ்தான், பலூசிஸ்தான் மாகாணம் மற்றும் ஹோர்மோஸ்கான் மாகாணத்திற்கு இடையில் இருக்கிறது. ஈரான் தன்னுடைய தலைநகரை மாற்றும் முடிவை இறுதி செய்தால் இந்த பிராந்தியமே தலைநகராக மாறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாக கூறப்படுகிறது. ஈரானில் பெரும்பாலான மக்கள் தலைநகரை மாற்றுகின்ற முடிவிற்கு ஆதரவை தெரிவிக்கிறார்கள். எதிர்காலத்தில் ஈரான் தலைநகராக எந்த நகரத்தை தேர்வு செய்தாலுமே அது ஈரானினுடைய வளமான கலாச்சாரத்தை பதிவு செய்வதாக இருக்க வேண்டும் என ஈரான் மக்கள் கூறுகிறார்கள். ஈரான் தலைநகரான தெஹ்ரானை 1786ஆம் ஆண்டில் ஆஹா முகமது ஹான் கஜார் என்பவர் வடிவமைத்து இருந்தார். தெஹ்ரான் கடந்த 2 நூற்றாண்டுகளுக்கு மேலாக ஈரானினுடைய அரசியல் நிர்வாகம் மற்றும் கலாச்சார தலைநகராக இருந்து வந்திருக்கிறது. தற்போது ஈரானினுடைய அதிக மக்கள் தொகை உள்ள நகரமாக இருக்கின்ற தெஹ்ரானில் 1.8 கோடி பேர் வசிக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. இது தவிர சுமார் 20 லட்சம் பேர் தினசரி தெஹ்ரானுக்கு வந்து செல்கிறார்கள் என்பதும் குறிப்பிடப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. இந்த நிலையில் தெஹ்ரானில் நிலவுகின்ற பல்வேறுபட்ட காரணிகள் காரணமாக ஈரான் தன்னுடைய தலைநகரை தெஹ்ரானில் இருந்து முழுமையாக மாற்றுவதற்கான நடவடிக்கைகளை தற்பொழுது தீவிரப்படுத்தி இருக்கிறது என்ற செய்திகள் வெளிவந்திருக்கிறது. இத்துடன் இந்த காணொளி நிறைவு பெறுகிறது. இந்த காணொளி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றொரு காணொளி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.